இதெல்லாம் இங்க டைரி பழைய பஞ்சாங்கமா?
இல்ல, நம்ம சம்பந்தப்பட்ட பஞ்சாங்கம். உலக கடத்தல்காரங்க அத்தனை பேரோட பேரு, விலாசம், டெலிபோன் நம்பர்லாம் அந்த டைரியில இருக்கு. பணம் நம்ம விட்டு போகலாம், ஆனா இந்த டைரி நம்ம விட்டு போக கூடாது. சுருக்கமா சொன்னா நம்ம எல்லாரோட உயிரும் இந்த டைரியில தான் இருக்கு.
I see. Hello everybody. எதிர்பாராத சந்திப்பு மிஸ்டர் டிஎஸ்பி.
என்ன பண்ற? உனக்கு இன்னைக்கு நாள் சரியில்லை. இங்கேருந்து தப்பி ஓட பார்த்த
உயிர் போயிடும்னு எனக்கு தெரியும் டிஎஸ்பி சார். இதுல நிறைய பணம் இருக்கு. என்ன நீங்க தப்பிக்க விட்டீங்கன்னா இதுல இருக்கிற லட்சக்கணக்கான ரூபாய் உங்களுக்கு தான்.
வெட்டி எடுத்துட்டு மரியாதைங்க வா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க பெட்டியை பார்த்தீங்களே தவிர இந்த பணத்தை பார்க்கல. நீங்க லைஃப் லாங் உழைச்சாலும் மொத்தமா பணம் உங்களால பார்க்கவே முடியாது. அள்ளி கொட்டுறேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். Take it.
One fifty நீ அந்த பக்கம் போய் பாரு. Simon, Jambu, go and search that side.
Sir, பிரிட்ஜுக்கு அந்த பக்கமும் பாரா போட்டிருக்கிறேன். அவன் எந்த பக்கம் போனாலும் சரி, நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
Very good mister Varma. நான் ஹெட் குவார்டர்ஸ் போறேன், ஒரு முக்கியமான வேலை.
Yes sir.
ஆ Varma.
Yes sir.
எந்த காரணத்துக்கு ஒண்ணு பில்லாவை தப்பிக்க விடக்கூடாது.
Yes sir.
போனமில்லை டிஎஸ்பி சார். பில்லா நேரா கார் ஓட்டு.
நீ எப்படி இங்க வந்த?
சாவுக்கும் குட் பை சொல்ற சாமர்த்தியம் இந்த பில்லாவுக்கு உண்டு Alexander. பில்லா பிடிபட மாட்டா. அவனை யாரும் பிடிக்கவும் முடியாது. அண்டர்ஸ்டாண்ட்? காரை நேரா ஓட்டு.
இத பார், உனக்கு பலமா அடிபட்டிருக்கு. வாய் வீரம் காட்டாம என் வழிக்கு வந்தனா உன்னை கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறேன்.
Shut up. உன்கிட்ட உயிர் பேச்சு நான் கேட்கல. காரை நேரா ஓட்டு.
இந்த வீம்பு வேண்டாம் பில்லா. இந்த நிலையில
Shut up. பேசாம காரை ஓட்டு. டிஎஸ்பி, உன் தலைக்கு நேரா குறி வச்சிருக்கேன். ஏதாவது தப்பு பண்ண நினைச்ச மூளை சதறிடும். ஓட்டு.
Father, இந்த ரகசியம் உங்களோடயே இருக்கட்டும்.
என்னுடனே இருக்கும். நல்லவனோ கெட்டவனோ பரலோக சாம்ராஜ்யத்துல பில்லாவுக்கும் ஒரு இடம் உண்டு.
Thank you father.
For as much as it hath pleased Almighty God of his great mercy to take unto himself the soul of our dearest brother here departed, we therefore commit his body to the ground, earth to earth, ashes to ashes, dust to dust.
சீரியஸா குண்டு பட்டும் பில்லா ஒண்ணு உங்க கையில சிக்கலனா எப்படி சார்? ஆத்துல விழுந்தபோது அங்கேயே உயிர் போயிருக்குமோ?
ஆளை பிடிக்காம போலீசார் எப்படி சார் அந்த இடத்தை விட்டு வரலாம்? ஏ கிளாஸ் கேடு சார், அவன் எங்கேயா மறைஞ்சிருப்பான்.
அவன் மறையவும் இல்ல, ஆத்துல முழுகி சாகவும் இல்ல.
எப்படி கிளியரா சொல்றீங்க?
ஆத்துல விழுந்தவன் அதை கடந்து போனதை என் கண்ணால பார்த்தேன்.
பார்த்த நீங்க ஏன் சார் தடுக்கல?
தடுக்க முடியல. பில்லா தப்பிச்சுட்டதாக போலீசாரோட முடிவு. என்ன இருந்தாலும் அவன் என் கையில சிக்காம இருக்க மாட்டான். அந்த நல்ல நாளை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Good day gentleman.
Thank you.